Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, வார்த்தையில் நிலைத்திருங்கள். இன்றைய தியான வசனம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி பதினான்காம் வசனம். என் மறைவிடமும் என் கேடகமும் நீரே, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். தியானம். ஒரு ராஜ்யத்தை ஆண்டு வந்த பராக்கிரமமுள்ள சக்கரவத்தியானவன் யுத்தத்திற்கு செல்லும் தன்னுடைய போர் சேவகர்களை கூட்டிச் சேர்த்து அவர்கள் யுத்தத்தில் வெற்றி பெற வேண்டிய சகலவிதமான ஆயுதங்களும் யுக்திகளும் வழிநடத்தலும் கட்டளைகளும் உங்களுக்கு தகுந்த நேரத்திலே கொடுக்கப்படும். அவைகளை நீங்கள் கைக்கொள்ளும் போது நீங்கள் ஒருபோதும் தோற்றுப்போவதில்லை என்று உறுதிமொழி கூறினான். அவர்களில் ஒருவன் கொடுக்கப்பட்ட ஆயுதத்தை தரிக்காமல் போர்க்களத்தில் நின்றால் அவனை காணும் எதிராளியானவன் என்ன செய்வான்? அவனிடம் ஆயுதம் இல்லை, எனவே அவனை விட்டு விடுவோம் என்று கூறுவானோ? யுத்தத்தில் தன்னுடைய எதிரி யார் என்றும் எதிரியின் பெலன் இன்னதென்றும் அறியாமல் போர்க்களத்தில் நிற்கும் போர்வீரனின் நிலைமை எப்படியாக இருக்கும்? ஒருவேளை அவன் தன் எதிரியையும் தன் சக வீரன் என்று கருதி பாராமுகமாக விட்டுவிடக் கூடுமல்லவோ? யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது கட்டளை கொடுக்கும் தலைவனோடுள்ள தொடர்பு துண்டிக்கப்பட்டு போனால் போர்க்களத்தில் எப்படி யுத்தம் செய்ய முடியும்? அவ்விடத்திலிருந்து தப்பித்துக் கொள்வது எப்படி சாத்தியமாகும்? ஒருவேளை இந்த உலகிலே மனிதர்கள் மத்தியிலே நடைபெறும் யுத்தங்களிலே எதிரிகளும் பலவீனமடைந்து சோர்ந்து போகலாம். ஆனால் ஆவிக்குரிய யுத்தத்திலே நாம் அசதியாக இருக்கும் நேரத்தையே காத்திருக்கும் எதிராளியாகிய பிசாசானவனும் அவனுடைய தூதர்களும் அந்த நேரத்திலே நம்மை அழித்து போடும்படி கிரியைகளை நடப்பிப்பான். நம்முடைய தேவன் சோர்ந்து போவதில்லை, இளைப்படைவதும் இல்லை. அவர் சோர்ந்து போகிறவனுக்கு பெலன் கொடுக்கின்றார். சத்துவமில்லாத வேளைகளிலே சத்துவத்தை பெருக பண்ணுகின்றார். எப்படியாக அவர் பெருக பண்ணுகின்றார்? அவர் நமக்கு கொடுக்கும் சர்வாயுத வர்க்கம் அவருடைய ஜீவ வார்த்தைகளிலே அடங்கியிருக்கின்றது. அவர் விளம்பிய வேதம் குறைவற்றது. அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி குணமாக்குகின்றார். அவருடைய வசனம் நாம் செல்லும் வழிக்கு வெளிச்சமாக இருக்கின்றது. எனவே அதை வாசிப்பது மாத்திரமல்ல, அதன்படி நாம் நடக்கும்போது நாம் சோர்ந்து போகும் நேரத்திலும் புதுபலன் அடைகின்றவர்களாக இருப்போம். ஜெபம் செய்வோம். என் அடைக்கலமும் அரணுமான என் தேவனே, நான் எப்போதும் அந்த அரணுக்குள்ளே இருக்கும்படிக்கு உம்முடைய வார்த்தையை தியானித்து அதன் வழியிலே நடக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் தொடக்கம் முப்பத்தி ஓராம் வசனம் வரை.